தலைவர் 173 படத்திலிருந்து சுந்தர் சி விலகுனது யாருக்கு வருத்தமோ இல்லையோ, விகடனுக்கு மிகப்பெரிய வருத்தமாக இருக்கும். ஏன்னா அப்படி ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க. ஆனந்த விகடன் வார இதழில் ஒரு செய்தி ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதாவது இந்த புத்தகம் இன்னும் வெளியாகலை, இந்த வாரம் வெளியாக போகுது. ரொம்ப நாளாக பார்க்காத சூப்பர் ஸ்டாரை பார்க்கலாம், Kamal Rajini Sundar C combo secrets அப்படின்னு அவங்க வந்து தலைவர் Rajinikanth அவர்களையும் kamalhaasan ஐயும் அட்டைப்படமாக போட்டு ஒரு புத்தகம் ஒன்று பிரிண்ட் பண்ணி முடிச்சிட்டாங்க. அது ஏகப்பட்ட பிரதிகளும் அடிச்சிட்டாங்க. இந்த வாரம் இந்த புத்தகம் வெளியாக இருந்த நிலையில தான் சுந்தர் சி வந்து ஒரு அதிர்ச்சிகரமான அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்தாரு. அதாவது இந்த படத்தில் இருந்து விலகிறேன் அப்படின்னு சொல்லி. இப்போ விகடனுக்கு என்ன பிரச்சனைனா, இந்த படம் அதாவது தலைவர் 173 பற்றிய நிறைய அப்டேட்டுகளை அப்படியே அள்ளி தெளிச்சிருக்காங்க. இந்த புத்தகம் வெளியான பிறகு சுந்தர் சி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாருன்னா கூட சரி ஓகே அப்படின்னு எல்லாரும் ஏற்றுக்குவாங்க. பட் இப்போது இந்த தகவல் எல்லாமே வெளியாகி வைரலான நிலையில் இனி இந்த புத்தகத்தில் போட்டிருக்க அப்டேட்டை படித்தாங்கன்னா எல்லாருக்கும் எப்படி இருக்கும்? அதனால தான் ரொம்பவே தர்ம சங்கடமான சூழ்நிலையில் விகடன் இருக்காங்க. எல்லா பிரதிகளும் அச்சடித்த பிறகு இனி மாற்றுறதுக்கும் வாய்ப்பில்லை. மற்ற செய்திகள்லாம் வேறு இருக்கும். இந்த புத்தகத்தை வெளியிடாமையும் இருக்க முடியாது. அதனால தான் தர்ம சங்கடமான சூழ்நிலையில் விகடன் இருக்காங்களாம்.